அருமனை அருகே பள்ளி மாணவிகளுக்கு பாலியல் தொந்தரவு கொடுத்தவர் போக்சோ சட்டத்தில் கைது. கன்னியாகுமரி மாவட்டம் அருமனை அருகே உள்ள புண்ணியம் பகுதியைச் சேர்ந்தவர் ராஜேஷ்குமார், வயது நாற்பத்தைந்து, கூலித் தொழிலாளி. மேலும் அதே பகுதியைச் சேர்ந்த மாணவி ஒருவர் அருமனை பகுதியில் உள்ள அரசு பள்ளியில் பத்தாம் வகுப்பு படித்து வருகிறார். அந்த மாணவி பள்ளிக்குச் செல்லும் போது ராஜேஷ்குமார் அந்த மாணவியை பாலியல் ரீதியாக வர்ணித்து அசிங்கமான செய்கைகள் காட்டியதாக கூறப்படுகிறது. இதுகுறித்து மாணவி தனது பெற்றோரிடம் கூறியுள்ளார். தொடர்ந்து பெற்றோர் ராஜேஷ்குமாரை எச்சரித்துள்ளனர். இந்த நிலையில் நேற்று மாணவி பள்ளிக்கு சென்றபோது ராஜேஷ்குமார் மீண்டும் மாணவியிடம் பாலியல் சீண்டலில் ஈடுபட்டுள்ளார். இதனை அந்த மாணவி அழுதபடி வீட்டிற்கு சென்று பெற்றோரிடம் கூறியுள்ளார். உடனடியாக பெற்றோர் அருமனை போலீசில் புகார் செய்தனர். இதனைத் தொடர்ந்து அருமனை போலீசார் ராஜேஷ் குமாரை கைது செய்து மார்த்தாண்டம் மகளிர் காவல் நிலையத்தில் ஒப்படைத்தனர். பின்னர் மகளிர் காவல் நிலைய ஆய்வாளர் ராஜேஷ்குமார் மீது போக்சோ பிரிவில் வழக்கு பதிவு செய்து அவரை கைது செய்தனர்.